உயர் அதிகாரிகள் அனைவருக்கும், பொதுமக்கள், பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த மருதம் பூங்கா இன்னைக்கு அடிக்கல் நாட்டும் விழா. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாரு, நம்ம கடலூர் டவுனுக்குன்னு ஒரு அடையாளமா வந்து ஏதாவது நம்ம வந்து ஒரு திட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு. நம்ம நாடு முழுக்க பார்த்தா எல்லா சிட்டிலையும் வந்து ஒரு முக்கியமான பூங்கா இருக்கும். அது வந்து டெ- டெல்லியா இருக்கட்டும் சரி, பெங்களூரா இருக்கட்டும் சரி. இப்ப சமீப காலத்துல நம்ம சென்னையில கூட கலைஞர் நூற்றாண்டு பூங்கான்னு ஒரு மாபெரும் பூங்கா வந்து நம்ம வந்து தமிழ்நாடு வந்து இப்ப வந்து ஒரு பெரிய பூங்கா வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம கடலூர் மாவட்டத்திலையும் வந்து ஒரு பூங்கா கொண்டு வரணும். ம- பொதுமக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரெக்ரியேஷன் ஸ்பேஸ், எல்லா குடும்பத்தோட வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போற மாதிரி ஒரு பெரிய அளவுல ஒரு பூங்கா கொண்டு வரணும்னு வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து ஒரு திட்டம் வந்து கொண்டு வரணும்னு வந்து ஒரு ஐடியா சொன்னாரு. அதன் அடிப்படையில தான் வந்து இப்ப தோட்டக்கலைத்துறை இயக்குனர் அவரோட அறிவுறுத்தல் பேரிலும் நம்ம எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இப்ப இந்த வந்து இன்னைக்கு அந்த அடிக்கல் நாட்டு விழா வந்து செஞ்சிருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட பதினாலு ஏக்கர்ல ஒரு ஒன்பது கோடி அளவுலையும் மேலும் சில பிற நிதி ஆதாரங்களையும் திரட்டி ஒரு மாபெரும் பூங்கா வந்து இந்த கடலூர் கார்பரேஷன்ல வந்து அமைய உள்ளது. இது வந்து நம்ம என்டையர் கடலூர் கார்பரேஷன் மக்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு அம்சமா வந்து அமையும்னு நினைக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு ஹெல்த் ஆஸ்பெக்ட்லயும் சரி, நல்ல ஒரு வாக்கிங் போறதுக்கான இடமாவும் இருக்கும். குழந்தைங்களை கொண்டு வந்து அவங்களுக்கு நேச்சர், இயற்கை சார்ந்த ஒரு கற்றலையும் வந்து அவங்க ஒரு ஆர்வத்தையும் உண்டாக்குற விதத்திலையும் இருக்கும். கொஞ்சம் லெஷர்லி ஆக்டிவிட்டிஸும் சேர்ந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பல்வகையா சேர்ந்த ஒரு பூங்காவா வந்து இந்த இடத்துல அமைய அமையிறது வந்து நம்ம கடலூர் வந்து மு- நல்ல முறையில வந்து முடிச்சு அதை வந்து நம்ம கூடிய சீக்கிரம் வந்து இதுக்கு ஒரு திறப்பு விழாவும் நடத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் வந்து நாங்க எடுப்போம். நன்றி.